நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் எப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினான்காம் தேதியன்று சந்திர கிரகணம் நிகழக்கூடிய நேரம் எங்கு தெரியும்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி நடைபெற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திர கிரகணம் எப்பொழுது நிகழும், நிகழக்கூடிய நேரம் எப்பொழுது, இந்திய நேரப்படி எப்பொழுது நிகழ்கிறது, இந்தியாவில் இந்த கிரகணத்தை பார்க்க முடியுமா, ஏதேனும் வழிமுறைகளை பின்பற்ற வேண்டிய அவசியம் உள்ளதா, அல்லது இந்தியாவில் இந்த கிரகணம் தெரிவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பது போன்ற முழு விவரங்களும் எதிர்பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறக்கூடிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். சந்திர கிரகண நாளில் நிலவு சிவப்பாக மாறும் பிளட் மூன் வரும் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி தெரிய உள்ள நிலையில் இது வானியல் ரசிகர்களுக்கு மிக பெரும் விருந்தாக காத்திருக்கிறது. இந்த சந்திர கிரகணமானது இந்தியாவில் தெரியுமா? இந்திய நேரப்படி எப்பொழுது இந்த சந்திர கிரகணம் நிகழ உள்ளது? யாரெல்லாம் இந்த சந்திர கிரகணத்தை பார்க்க முடியும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். சந்திர கிரகணம் இந்திய நேரப்படி காலை ஒன்பது இருபத்தி ஏழு தொடங்கி மதியம் பனிரெண்டு மணி இருபத்தி எட்டு நிமிடத்திற்கு உச்சத்தை அடைந்து இந்திய நேரப்படி பிற்பகல் மூன்று மணி முப்பது நிமிடத்திற்கு முடிவடையும். எனினும் வரும் மார்ச் பதினான்காம் தேதி இந்த முழு சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது. நாசாவின் கூற்றுப்படி இந்த கிரகணம் பூமியின் மேற்கு அரைக்கோளத்திலிருந்து தெரியும். இதன்படி சந்திரன் அடிவானத்திற்கு கீழே இருக்கும் பகல் நேரத்தில் இந்த கிரகணம் நிகழ்கிறது. வரும் மார்ச் பதினான்காம் தேதி அன் அண்டார்டிகாவில் சில பகுதிகள், ஆப்பிரிக்காவின் மேற்கு பகுதி, மேற்கு ஐரோப்பா, அட்லாண்டிக் பெருங்கடல், அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், கிழக்கு ஆஸ்திரேலியா, வடக்கு ஜப்பான் மற்றும் கிழக்கு ரஷ்யா முழுவதும் முழு நிலவு தோன்றும். முழு கிரகணம் அறுபத்தைந்து நிமிடங்களுக்கு மேல் நீடிக்கும். இந்தியாவில் உள்ளவர்கள் சமூக ஊடகத்தலங்களில் நேரடி ஸ்ட்ரீமிங்கள் மூலம் காணலாம். வட தென் அமெரிக்கா, மேற்கு ஐரோப்பா, ஆப்பிரிக்கா என்பதோடு New York, Los Angeles, Paris மற்றும் மாட்ரிட் நகரங்களிலும் இரத்த நிலவு காணலாம். மார்ச் பதினான்காம் தேதி நிகழவுள்ள சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது என்பதால் உணவு கட்டுப்பாடு, செய்ய வேண்டியவை, செய்யக்கூடாதவை என்பது பற்றிய எந்த ஒரு வழிமுறைகளும் பின்பற்ற வேண்டிய அவசியம் இருக்காது எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் செப்டம்பர் மாதம் அடுத்த நிகழ உள்ள சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியும் என்றும் கூறுகின்றனர். பூமி மற்றும் சந்திரன் ஆகியவை ஒரே நேர்கோட்டில் வரும்போது சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. இதனால் சந்திரன் பூமியின் நிழலுக்குள் செல்கிறது. முழு சந்திர கிரகணத்தில் முழு சந்திரனும் அம்ப்ரா எனப்படும் பூமியின் நிழலில் இருண்ட பகுதியில் விழுகிறது. சந்திரன் இந்த அம்ப்ராவிற்குள் இருக்கும்போது அது சிவப்பு ஆரஞ்சு நிறத்தில் தோன்றும். இந்த நிகழ்வின் காரணமாக சந்திர கிரகணங்கள் சில நேரங்களில் இரத்த நிலவுகள் என்றழைக்கப்படுகின்றன. வரும் மார்ச் பதினான்காம் தேதி இரத்த நிலவாக தோன்றும் முழு சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. எனினும் இந்திய வானியல் ஆர்வலர்கள் வரும் செப்டம்பர் ஏழு, செப்டம்பர் எட்டாம் தேதியில் முழு சந்திர கிரகணத்தை எதிர்பார்க்கலாம். இந்தியாவில் வரும் செப்டம்பர் ஏழாம் தேதி இரத்த நிலவுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டின் இரண்டாவது முழு சந்திர கிரகணமாக அதிகாலை ஐந்து முப்பது மணி முதல் மாலை ஆறு ஐம்பத்தி ரெண்டு மணி வரை நடைபெறுகிறது. ஆஸ்திரேலியா, ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பாவிலிருந்து முழு கிரகணம் தெரியும். மார்ச் மாதம் பதினான்காம் தேதி நிகழவுள்ள சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது என குறிப்பிடப்பட்டிருக்கு. அதேபோல் வரும் பதினான்காம் தேதி அண்டார்டிகாவில் சில பகுதிகள், ஆப்பிரிக்காவின் மேற்கு பகுதி, மேற்கு ஐரோப்பா, அண்டா அட்லாண்டிக் பெருங்கடல், அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், கிழக்கு ஆஸ்திரேலியா, வடக்கு ஜப்பான் மற்றும் கிழக்கு ரஷ்யா முழுவதும் முழு நிலவு தோன்றும் என்றும் இந்த கிரகணம் அறுபத்தி ஐந்து நிமிடங்களுக்கு மேல் நீடிக்கும் என்றும் தெரிவித்துள்ளனர். இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்களை பற்றி கமெண்ட் செக்ஷன் இருக்கு. அது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக. Thank you for வாட்சிங்.